நகரின் மையப்பகுதியில் இடப்பிரச்சனையில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது அங்கு வாடகைக்கு குடியிருக்கும் கடையை மர்ம நபர்கள் நள்ளிரவில் ஜேசிபி இயந்திரம் மூலம் கடை இடிக்கப்பட்டதால் பரபரப்பு. கடந்த ஒரு மாதத்தில் ஜேசிபி இயந்திரத்தை பயன்படுத்தி இடிக்கும் இரண்டாவது சம்பவத்தால் வியாபாரிகள் அச்சம். திருவண்ணாமலை 20/4/2025. திருவண்ணாமலை நகரின் மையப்பகுதியில் காந்தி சிலை அருகில் கொசமட தெரு பகுதியில் இரண்டு நபர்கள் இடம் தங்களுக்கு சொந்தமானது என்று கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இடப்பிரச்சனையில் நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளாக வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட இடத்தில் வாடகைக்கு சேகர் என்ற நபர் டீக்கடை நடத்தி வருகிறார். மேலும் அதே இடத்தில் முருகன் என்பவரும் பலச்சரக்கு கடை நடத்தி வருகின்றனர். இன்று அதிகாலை சுமார் 2 மணியளவில் கடையில் சுமார் 8 லட்சம் ரூபாய் பெறுமானம் உள்ள பழங்கள், டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்கள் இருக்கும் போதே டீ கடை மற்றும் பழச்சாரங்கள் கடையை மர்ம நபர்கள் ஜேசிபி வாகனத்தை கொண்டு கடையின் முன்பக்கத்தை இடித்து நாசம் செய்துள்ளனர். மேலும் வாடகைக்கு பழச்சாரகம் கடை நடத்தி வரும் முருகன் என்பவர் இடப்பிரச்சனை காரணமாக 2008 முதல் நீதிமன்றத்தில் தற்போது வரை வாடகை செலுத்தி வருவதாகவும், கடந்த சில தினங்களுக்கு முன்பு காவல் நிலையத்தில் இந்த பிரச்சனை தொடர்பாக அழைத்து பேசியதாகவும், நீதிமன்றத்தில் வாடகை செலுத்தி வருவதால் நீதிமன்றத்தில் சொல்லிய பிறகு முருகன் என்பவர் கடையை காலி செய்வதாக தெரிவிப்பதாகவும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என எச்சரித்து போலீசார் அனுப்பிய நிலையிலும் தற்போது கடைக்குள் பல லட்சம் மதிப்புள்ள சரக்கு இருக்கும் போது இது போன்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபர்கள் தெரிவித்தனர். இடம் சம்பந்தமாக இரண்டு நபர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கும் நிலையில் அங்கு வாடகைக்கு குடியிருக்கும் நபர்களை கால அவகாசம் கொடுக்காமல் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று தொந்தரவு செய்கின்றனர். காலி செய்ய மறுத்ததால் நள்ளிரவில் ஜேசிபி இயந்திரம் கொண்டு கடையை இடித்து காலி செய்துவிட்டு போகின்றனர். திருவண்ணாமலையில் ரவுடிசம் தலை தூக்கி இருப்பதாகவும், இரவு நேரத்தில் நகர பகுதிக்குள் காவல்துறையினர் அதிக அளவில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்தும் நள்ளிரவில் நடக்கும் சம்பவத்தால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் அச்சமடைந்துள்ளனர்.